அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாத சிவராத்திரி. மாத சிவராத்திரி அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் சிவபெருமானுக்காக நம்ம வழிபட வேண்டிய முக்கியமான ஒரு சிவராத்திரியில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாகவே இந்த சிவராத்திரியில் கண் விழித்து நாம் சிவபெருமானை வழிபட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படிப்பட்ட பாவங்கள் தோஷங்கள் இருந்தாலும் கூட விடிய விடிய கண் விழித்து சிவனை வழிபட்டோம் அப்படின்னா அந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கி போகும் அப்படிங்கிறது அர்த்தப்படுது. அந்த வகையில் சிவராத்திரி விரதத்தை பற்றியும் அது மட்டும் இல்லாமல் சிவனுக்காக மேற்கொள்ளக்கூடிய பிரதோஷ விரதத்தை பற்றியும் நம்ம நிறைய விஷயங்கள் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கான ஜோதிட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தடையாக இருக்குது, ஏதோ ஒரு எதிர்மறை ஆற்றல் எனக்கு வந்து தடையாக இருக்குது, எங்கள் குடும்பத்தில் எப்போ பாரு சண்டையாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது, நான் வீடு கட்டுறதுல நிறைய தடை இருக்குது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்களா? அப்போ ஒரு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேளுங்க. அதாவது ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அனுபவ ரீதியாக நிறைய மக்கள் சொன்னது என்ன அப்படின்னா, வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நான் பலன் கேட்டதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, நாம் இப்போது வீடியோவில் சிவராத்திரி பற்றி பார்க்கலாம். மாதந்தோறுமே சிவராத்திரி வந்தாலும் கூட மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தான் நாம் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே மகா சிவராத்திரி அப்படிங்கிறது நாம் இந்த பிரபஞ்சமே சிவபெருமானுக்காக வழிபட வேண்டிய முக்கியமான ஒரு விரத முறை வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். சிவராத்திரி அப்படிங்கிறது பல கல்பக்கோடி இரவுகள் சேர்ந்து வந்த ராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இந்த வருடந்தோறும் வரக்கூடிய மாதா மாதம் வரக்கூடிய மாத சிவராத்திரியை கடைபிடிக்கிறதுக்கு தவறிட்டோம் அப்படின்னா கூட இந்த வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரியை கடைபிடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சிவராத்திரி வழிபாடு எல்லாருக்குமே ஒரு சிறப்பான வழிபாடாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த ராத்திரியில் நாம் பல இரவுகள் செய்யக்கூடிய பூஜையின் பலனை சிவராத்திரி பூஜை ஒன்றே கொடுத்துவிடும் அப்படின்னு சித்தர்கள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு.
பல சதுர்யுகங்கள் முடிந்து பல கல்பங்கள் முடிந்து இதில் வரக்கூடிய இரவுகள் அனைத்திலும் அன்னை பராசக்தி ஈசனை பூஜை செய்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து 12 சிவராத்திரி இரவுகளில் அண்ணாமலை கிரிவலம் போனோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் கரைந்து காணாமல் போய்விடும் அப்படின்னு சிவனடியார்கள் மூலமாகவே சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே இந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம் மேற்கொள்ளக்கூடிய விரத முறையானது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விரதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஈசனுடைய 5 முகத்தை நினைவூட்டக்கூடிய விதமாகவும் பஞ்சபூதங்களின் தத்துவங்களை விளக்கக்கூடிய விதமாகவும் 5 வித சிவராத்திரிகள் வகைப்படுத்தப்படுது. அதாவது ஒரு வருடத்திற்கு 12 மாதங்கள், ஒரு மாதத்திற்கு 2 சிவராத்திரி, ஆக ஆண்டிற்கு 24 சிவராத்திரிகள் வருது. அவை வளர்பிறை சதுர்த்தசி, தேய்பிறை சதுர்த்தசி அப்படின்னு இது வருது. மேலும் இது நித்திய சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சிவராத்திரியே பட்ச சிவராத்திரி அப்படின்னு சொல்லலாங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு சதுர்த்தசி திதி பகலிலும் இரவும் 60 நாளிகைகள் சேர்ந்து வந்தால் அது யோக சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிவராத்திரியை நாம் கொண்டாடுவது மிக மிக ஒரு முக்கியமானதாக பார்க்கப்படுது. குறிப்பிட்டு மாதந்தோறும் வரக்கூடிய சிவராத்திரியை மாத சிவராத்திரி அப்படின்னு அழைக்கிறோம். அதில் மாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சிவராத்திரி ரொம்ப முக்கியமானது. நமச்சிவாயா என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை பிரதோஷ நேரத்தில் சொல்லிக்கொண்டே இருப்பது கூட மிகவும் மகா புண்ணியம் தருகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது என்னால் காலையிலேருந்து சாப்பிடாமலாம் இருக்க முடியாது, கோயிலுக்கு கூட எனக்கு போகிறதுக்கு வழி இல்லை, போக முடியாது, அவருக்கு அர்ச்சனைக்காக எனக்கு பொருள் வாங்கிட்டு போய் கொடுக்க முடியல அப்படின்லாம் வருத்தப்படுறவங்க இப்படி நமச்சிவாயா என்னும் இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி நீங்கள் அந்த நாளில் சொல்லி வந்தீங்கனாலே போதும், அதுவே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமை பிரதோஷம் நன்னாளில் மறக்காமல் சிவனுடைய தரிசனம் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நந்தி தேவருக்கு அருகம்புல் சாத்துறது இன்னும் சிறப்பானது. சிவலிங்க திருமேனிக்கு வில்வம் சாத்தி வேண்டிக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளில் நாம் வில்வம் எல்லா இடத்துலையும் நமக்கு கிடைக்காது. ஆனால் வில்வம் கிடைக்கும்போது அதை சாத்தி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அதை விட பெரும் புண்ணியம் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் பிரதோஷத்தின் போது சிவனாருக்கும் நந்தி தேவருக்கும் 16 வகையான அபிஷேகங்கள் நடக்கும். நம்மளால் முடிந்த வரைக்கும் நெய்வேத்திய பொருட்களை வாங்கி சிவ தரிசனம் செய்வது இன்னும் நல்ல நன்மைகளை கொடுக்கும். அதாவது 16 வகையான அபிஷேகத்துக்கான பொருளை நம்மளால் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா கூட அந்த அபிஷேகத்துக்கு என்ன பொருள் ஆகுதோ, உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலே அதுவே மிக பெரும் நன்மை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இது மிகவும் பலனாக அமைகிறது என்று சொல்லப்படுது.
மேலும் பிரதோஷ நன்னாளில் எவருக்கேனோ நாம் தயிர் சாத பொட்டலத்தை வணங்குவது நல்லது. பசுவுக்கு பழங்கள் ஏதாவது கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அப்படி வழங்கும் தருணத்தில் நமச்சிவாய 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 என்று 3 முறை சொல்லிக்கொண்டே வணங்குவது இன்னமும் நல்லதுங்க. அதே போல் தென்னாட்டுடைய சிவனாறு பேரருள் இதனால் கிடைக்கும்னு சொல்லலாம். பொண்ணும் பொருளும் கிடைக்கப்பெற்று இனிதே வாழ முடியும், நம்ம வாழ்க்கையில் உயரலாம் என்பது கூட இது மிக பெரும் பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருது. அந்த வகையில் இந்த புதன்கிழமை பிரதோஷத்தை நாம் இப்படி மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு தீராத கஷ்டம் கூட தீர்ந்து போகும் என்பது தான் நம்ம முன்னோர்களுடைய வாக்கு. நீங்களும் இது போல் கடைபிடித்தீங்க அப்படின்னா மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும், மன வலிமை பெருகும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு பிரதோஷ வழிபாட்டு முறைகளுடைய நன்மைகள் சொல்கிறாங்க. அந்த வகையில் ஞாயிறு பிரதோஷம் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய திசை நடக்கிறவங்க கண்டிப்பாக ஞாயிறு அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷத்துக்கு செல்லலாம். அதனால் சூரிய பகவான் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த திசையினால் வரக்கூடிய துன்பம் விலகும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திங்கட்கிழமை பிரதோஷத்தை கடைபிடிக்கிறதால என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிரதோஷத்தால், அதாவது சோமவாரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லுவாங்க. திங்கட்கிழமை என்பது சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்தோம்னா சோமவார விரதம் என்று சொல்லுவாங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வந்துச்சுன்னா சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர திசை நடக்கிறவங்க, சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவங்க திங்கள் அன்னைக்கு வரக்கூடிய இந்த பிரதோஷத்திற்கு செல்லலாம். பலனாக மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். செவ்வாய் திசை நடக்கிறவங்க, செவ்வாயை லக்னாதிபதியாக கொண்டவங்க செவ்வாய் அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷத்திற்கு செல்லலாம். மனிதனுக்கு வரக்கூடிய ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷமாக இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தால் பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாயால் வரக்கூடிய கெடுபலன்கள் நீங்கும், பித்ருதோஷம் நீங்கும், கடன் தொல்லை நீங்கும். எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவராக இருந்தாலும் சரி, ஒரு செவ்வாய் பிரதோஷமாவது வைத்தீஸ்வரன் கோவில் சென்று சித்தாமிர்த தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்தில் நீராடி அந்த வைத்தியநாதனை வழிபட்டோம் அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய ருணமும் ரணமும் நீங்கி போகும் என்பதுதான் சிவனுடைய வாக்காக இருந்து வருது. இதே போல் இந்த புதன்கிழமை பிரதோஷத்தை நம்ம வழிபடுவதால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது புதனால் வரக்கூடிய கெடுபலன்கள் நீங்கும், கல்வி சிறப்பாக இருக்கும், அறிவு வளரும், படிக்காத பிள்ளை கூட படிக்கும். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை தவறாமல் புதன் அன்று வரக்கூடிய பிரதோஷத்துக்கு அழைத்து போகணுங்க. ஏன் அப்படின்னா படிக்கிற குழந்தைகளுடைய அறிவு வளரவும் படிப்பு நல்ல ஒரு மேன்மைப்படுவதற்கும் இது ரொம்பவே முக்கியத்துவமாக இருக்குது. இதனால் இவர்களுடைய கல்வி சிறக்கும், தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறுவாங்க.
அதே போல் வியாழக்கிழமை பிரதோஷம், குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவாங்க. குரு திசை நடக்கிறவங்க, குருவை லக்னாதிபதியாக கொண்டவங்க வியாழன் அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷத்திற்கு போகணும். அப்படி போகிறதால கிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய தீமைகள் குறையும். வெள்ளிக்கிழமை பிரதோஷம், சுக்கிர திசை நடக்கிறவங்க, சுக்கிரனை லக்னாதிபதியாக கொண்டவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷத்துக்கு போகலாங்க. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது உறவு வலுப்படும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடியதாக இந்த வெள்ளிக்கிழமை பிரதோஷம் இருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை நாளில் இப்படி பிரதோஷம் மேற்கொண்டீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பானது என்று சொல்லலாம். இதே போல் அடுத்ததாக சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது வரக்கூடிய பிரதோஷத்திலேயே ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இந்த சனிக்கிழமை பிரதோஷத்தை பார்க்குறோம். சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, மகா பிரதோஷம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அத்தனை சிறப்பு வாய்ந்தது இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். என்ன திசை நடந்தாலும் சனி பிரதோஷம் அன்னைக்கு கோவிலுக்கு போய் சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏழரை சனி, அஸ்தம சனி நடக்கிறவங்க சனியினால் வரக்கூடிய துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்துக்கு போகலாம். ஒரு சனிக்கிழமை பிரதோஷம் போனோம் அப்படின்னா 120 வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும் என்பது மிக பெரும் நம்பிக்கை. கிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய தீமை குறையும், பஞ்சமா பாவமும் நீங்கும், சிவனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த பிரதோஷம் ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது. இப்படி பிரதோஷம் அப்படிங்கிறது மிக பெரும் நன்மைகள் என்று சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பிரதோஷத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.